எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியம் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகும் கேதும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்சநிலை என்று பரிவோடு மகிழ்ந்த அதிசயம் என்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை இன்று பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினஞ்சு நிமிடங்கள் முதல் பத்து மணி பதினஞ்சு நிமிடம் வரை, மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. குளிகை நேரம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய திதி நவமி திதி மதியம் மூணு மணி இருபத்தி நாலு நிமிடம் வரை, பின்பு தசமி திதி. நட்சத்திரம் வந்து பூச நட்சத்திரம் மாலை ஐந்து மணி பதினோரு நிமிடம் வரை, பின்பு ஆயில்ய நட்சத்திரம். யோகம் சித்தம் நாம யோகம் காலை ஒன்பது மணி முப்பத்தொன்பது நிமிடம் வரை, பின்பு சாத்தியம் நாம யோகம். கரணம் கரிசை கரணம் மதியம் மூணு மணி இருபத்தி நாலு நிமிடம் வரை, பின்பு வணிசை கரணம். சந்திராஷ்டமம் மூல நட்சத்திரம் மாலை ஐந்து மணி பதினோரு நிமிடங்கள் வரை, பின்பு பூராடம். கிரக நிலவரங்கள்: கடகராசியில் சந்திர பகவான் மற்றும் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் சூரிய பகவான் மற்றும் சுக்கிர பகவான், துலாம் ராசியில் புதன் பகவான் மற்றும் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் செவ்வாய் பகவான். ஜோதிட குறிப்பில் வந்து தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம். பொதுவாக இது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயோட நட்சத்திரம். அப்போ வந்து மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரக்காரர்களும் தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருள் தான் நம்ம பார்க்க போகிறோம். கரும்பு ஜூஸு, கடலை மாவு பொருட்கள், மைசூர் பாக், கல்கண்டு, மாம்பழம், எலுமிச்சம்பழம் சம்பந்தப்பட்டது, காளான், வெள்ளரி, நெல்லிக்காய் இந்த உணவுப் பொருட்களை தவிர்த்தாவே இவங்க வாழ்க்கையில நிச்சயமாக வெற்றி அடைவார்கள்.
புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரி பர்மனன்ட் மார்க்கர் ஒன்று வாங்கிக்கிங்க. உங்களோட மணிக்கட்டில் ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை எழுதுங்க. நிச்சயமாக இந்த நாள் இனிய நாளாக அமையும். மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபது. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் இருபத்தி ரெண்டு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாலு. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ரெண்டு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி நாலு. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி எட்டு. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஏழு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூறு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி மூணு. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி அஞ்சு. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ஆறு. இது அனைத்தும் காமன் பலன் தான். உங்களோட செல்போன் எண் சரியான எண்ணு தானா? உங்க ஜாதகத்துக்கு உண்டான எண்ணை தான் நீங்க வச்சிருக்கீங்களா? பயன்படுத்தக்கூடிய ஏடிஎம் நம்பர், வாகன எண்ணு, பணம் டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய எண்கள், இது அனைத்தும் உங்க ஜாதகத்துக்கான அதிர்ஷ்ட எண்ணை நீங்க தேர்ந்தெடுத்து வச்சிருக்கீங்களா அப்படின்னு செக் பண்ணிக்கிங்க. கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த நாள் இன்ன நாள் அமைய பிரபஞ்சத்திடம் அடியேன் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இன்று பயன்படுத்தும் அனைத்து ராஜநிலை எண்களும் வெற்றி பெற மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். உங்களிடம் வந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் செல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.